சந்தோஷம். மிக பிரபலமான பள்ளிக்கூடம் அது. அதில் வசதி படைத்தவர்களின் குழந்தைகள் தான் இங்கு படித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதுவும் சில பெற்றோர்கள் என் குழந்தையை நல்லா படிக்க வேண்டும் என்பதற்காக கஷ்டப்பட்டு அந்த பள்ளியில் சேர்த்து விடுகிறார்கள். சில உத்தியோகக்காரர்களோ தன் குழந்தைகள் சிறப்பாக படிக்க வேண்டும், எதிர்காலம் நன்றாக இருக்க வேண்டும் என்று அந்த பள்ளியில் சேர்ப்பது வழக்கம். ஆனால் எல்லோரும் பணக்கார வீட்டு பிள்ளையும் ஏழை வீட்டு பிள்ளையும் நடுத்தர வயது பிள்ளையும் அவர்களுடைய பெற்றோர்கள் கஷ்டப்பட்டு காசு பணம் இல்லாமல் படிக்க வேண்டும் என்ற ஆசையில் அந்த பள்ளியில் சேர்த்து விடுகிறார்கள். ஆனால் அனுபவ ரீதியாக பணக்கார வீட்டு பிள்ளைகளுடைய அந்த சுபாவம் அனுபவங்கள் வேறமா இருக்கும். அவங்களுக்கு பண கஷ்டம் என்ன என்பதே தெரியாது. இந்த இடையில் இருக்கிற அந்த குழந்தைகள் அந்த பெற்றோர்கள் அவனை படிக்க வேண்டும் என்பதற்காக கஷ்டப்பட்டு அனுப்புகிறார்கள். அவங்களுக்கு அந்த சூழ்நிலைகள் தெரியும். அதையும் தாண்டி இன்னும் சில குழந்தைகள் பெற்றோர்கள் ரொம்ப கஷ்டமா இருப்பார்கள். அவர்கள் நன்றாக படிக்க வேண்டும் என்பதற்காக அவர்கள் ரொம்ப அரும்பாடுபட்டு அந்த இடத்தில் படிக்க வைப்பார்கள். இந்த மூன்று குழந்தைகளுடைய நிலையும் வேறுபாடாக இருக்கும். ஆனால் இதை கவனித்து கொண்ட ஒரு ஆசிரியர் சொன்னார், பல நேரங்களில் சில மாணவர்கள் சில மாணவர்களை வசதி இல்லாத மாணவர்கள் போல் இருப்பார்கள். அவர்களை கேலியும் கிண்டலும் செய்து ஒரு மாதிரி அவர்களுக்குள் ஒரு கூட்டம் சேர்த்துக் கொள்வார்கள். பிரிவினை ஒரு அவர்களுக்குள் வேறுபாடு அந்த இடத்தில் நிலவி கொண்டே இருந்தது. இதை ஒரு ஆசிரியர் கவனித்தார். ஒரு நாள் எல்லா மாணவர்களையும் அழைத்து இதை பற்றி பேச ஆரம்பித்தார். மாணவ செல்வங்களே, நீங்கள் வெளியில் ஒருவரின் தோற்றத்தை பார்த்து நீங்கள் மதிப்பிட வேண்டாம். ஏனென்றால் உள்ளுக்குள் அவர்களுக்குள்ள இருக்கின்ற நல்ல எண்ணங்கள் வெளிவராமல் சென்றுவிடும். சில நேரங்களில் வெளியில் ஒரு மாதிரியே இருக்கக்கூடிய நபர்கள் தான் உள்ளுக்குள் நல்ல செயல்களை வைத்திருப்பார்கள். அதனால் அந்த நல்ல செயல் வெளிக்கொணர்வுண்டான செயல்தான் செய்ய வேண்டும் என்று சொன்னவுடன் சில மாணவர்கள் சிரித்து கொண்டிருந்தார்கள். அப்பொழுது அந்த ஆசிரியர் மூணு கேள்விகளை கேட்டார். பலாப்பழம் தெரியுமா என்றால் ஆமாம் தெரியும் என்றார். தேங்காய் தெரியுமா என்றால் ஆமாம் தேங்காயும் எங்களுக்கு நன்றாக தெரியும் என்றார்கள். ஆனால் வெளியில் பார்த்தால் எப்படி இருக்கும் என்று கேட்டார்கள். அதே போல் கரும்பு தெரியுமானா கரும்பும் தெரியும் என்றார்கள். ஆனால் இது மூன்றும் பலா வெளியில் வெறு முட்களாக இருக்கும், உள்ளே சுளையா இருக்கும். ஆனால் வெளி தோற்றம் வேறு, உள் தோற்றம் வேறு. தேங்காய் அப்படிதான், வெளியில் வேற விதமா இருக்கும், உள்ளே ஒடித்து பார்த்தால் அருமையான இளநீர் இருக்கும். அது எல்லாம் தேங்காய் அருமையாக பயன்பாடாக இருக்கும். கரும்பும் அப்படிதான், வெளியில் தண்டால் சில விஷயங்கள் இருக்கும், அது உள்ளே தேட தேட நமக்கு நிறைய செயல்களை கொடுக்கும். இந்த மூன்றும் வெளி தோற்றத்தில் வேறு விதமாக இருக்கும், உள்ளுக்குள் அதனுடைய செயல்பாடும் நன்மைகளும் வேறு விதமாக இருக்கும். எனவே நீங்கள் பெரும்பாலான நேரங்களில் வெளி தோற்றத்தை பார்த்து மதிப்பிடாமல் உள் தோற்றத்தை கண்டு மதிக்க கற்றுக்கொள்ளுங்கள். அப்பொழுது வாழ்க்கையில் சிறந்த உச்சத்தை அடைய முடியும் என்று விளக்கமளித்தார். சந்தோஷம். வாழ்க.